முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்போம், விடியலை நோக்கி காத்திருப்போம். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்போம், விடியலை நோக்கி காத்திருப்போம். விழித்திருந்து ஜெபம் செய்திடுவோம், வருகைக்கு பொருத்தமாய் வாழ்ந்திடுவோம். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்போம், விடியலை நோக்கி காத்திருப்போம். சீக்கிரமாய் வருகிறார், நீதிபதியாக வருகிறார். பதரினை எரித்து நல்மணியை களஞ்சியத்தில் சேர்த்திடுவார். எப்பொழுதும் மனம் மகிழ்ந்திடவே அனுதினமாவியால் நிரம்பிடுவோம். எப்பொழுதும் மனம் மகிழ்ந்திடவே அனுதினமாவியால் நிறைந்திடுவோம். மனம் திரும்பி புது இதயம் பெற சிசுக்களைப் போல மாறிடுவோம். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்போம், விடியலை நோக்கி காத்திருப்போம். விழித்திருந்து ஜெபம் செய்திடுவோம், வருகைக்கு பொருத்தமாய் வாழ்ந்திடுவோம். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்போம், விடியலை நோக்கி காத்திருப்போம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். விடிந்திருக்கிற புதிய நாள் ஒரு விடியலை நோக்கி பயணிக்கிற ஒரு நாளாக அமையட்டும். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை சங்கீதம் 30:11 சொல்லப்பட்டது போல, கர்த்தராகிய ஆண்டவர் என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறார். என் ரெட்டை எடுத்து போட்டு அவர் என்ன பண்ணுறாரா, புது வஸ்திரத்தை தருகிறார். மகிழ்ச்சி என்கின்ற ஆடையை உடுத்துகிறார். இரண்டு சேஞ்ச் பண்ணுறாரு. அவரை நம்பி அவருடைய பாதத்தில் அமரும் பொழுது morning into the துக்கமானது என்ன மாறுதுன்னா, மார்னிங் என்றது டான்ஸ்ன்னு போட்டிருக்காங்க அழகாக. துக்கம் மகிழ்ச்சியாய் மாறுவதை ஆடி பாடி களி கூறுகின்ற அளவிற்கு நம்முடைய துக்கமெல்லாம் ஓடி போகிறது. இரண்டாவதாக சேக் கிளாத் கிளாட் கிளாத்தாக மாறுதான். அதாவது ரெட்டு என்கிற உடையை என்பது ஆண்டவருடால எப்படி மாற்றப்படுகிறதா, மகிழ்ச்சியின் ஆடையாக மாற்றப்படுகிறது. நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்னென்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க வேண்டும். அவர் நல்ல ஊழியக்காரராக இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்மளை குறித்து சொல்லக்கூடாது. அவர் இன்றைக்கு வரை இருந்து கொண்டு இருக்கிறார். அவர் நல்ல மனிதராக ஒரு காலத்தில் இருந்தார் அப்படின்னாலே பட் அப்படின்னு போட்டாலே மாறி போயிடுது. அப்போ பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையின் சாட்சியாக இறுதியில் சொல்கிறார் பார்த்தீங்களா, நல்ல போராட்டத்தை போராடி முடித்தேன் என்றார். அந்த முடிவு பரியந்தமும் நானும் நீங்களும் என்ன பண்ணணும், நிலைத்து நிற்பதற்கு அனுதினமும் ஆவியால் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட வேண்டும் என்பதை நேற்று தினத்தில் தியானித்தோம். இன்றைக்கும் அதுதான், அது மாறவே மாறாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து என்றும் மாறாதவர் என்பதை அறிந்திருக்கிறோம். ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, இந்த Mighty Word Of God என்கிற இந்த யூடியூப் ஆரம்பித்து இன்றைக்கு 2000வது அந்த செய்தியை வெளியிடுவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுகிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இதில் பெருமிதப்படுவதற்கோ உயர்த்துவதற்கோ ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லாத தகுதியில்லாத என்னையும் கூட ஆண்டவர் என்ன பண்ணார்னா பயன்படுத்துகிறார் என்பதை நினைத்து நான் அவரிடத்தில் இன்னும் தாழ்ந்து போக வேண்டும், தாழ்மையாய் போக வேண்டும். ஏனென்றால் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கணும். அப்போ தான் ஜீவ கிரீடத்தை பெற முடியும். 2000 இப்போ வாட்ஸ்அப்பு நியூ யூடியூப் மெசேஜ் போட்டாச்சு, பரலோகம் திறக்கப்படுமா? திறக்கப்படாது. முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து அந்த ரட்சிப்பை காணுகிற வரை நான் ஆண்டவருடைய பாதத்தில் விடாதபடி காத்திருக்க வேண்டும். அப்பொழுது அவர் என்ன பண்ணார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறார். மார்னிங் இன்டு the dance அப்படின்னு சொல்லி. சிக்லாக் அப்படிங்கிற ஒரு இடம் தாவீதினுடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாது. சங்கீதம் 30 நான் வாசிக்கும் பொழுது ஒருவேளை அந்த சூழ்நிலையிலோடு எழுதியிருக்கலாம். அமலேக்கியர் அவன் குடும்பம், அவனோடு இருந்த ஜனக்கூட்டத்தின் அனைத்து மக்களையும் சிறைப்பிடித்துட்டு போயிட்டு ஊரை பூரா எரிச்சு போட்டாங்க, உடைமைகள் போச்சு. ஆனால் பிடித்து சென்ற அந்த மனிதர்களை உயிரோடு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமான செய்தி. தாவீது பார்க்குறாரு, அவன் கூட்டம் வந்து பார்க்கும் பொழுது எல்லாருமே போயிடுச்சு, பறிகொடுத்த ஒரு நிலையில் நிற்கிறாங்க, அழுகக்கூட முடியாதபடி அழுதார்கள் என்று சொல்லி அந்த 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறோம். ஆண்டவர் அந்த சிக்லாக்கின் புலம்பலை களிப்பாக மாற்றினார்.
நெருக்கப்பட்டான். தன்னை ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து திடப்படுத்தி கொண்டு இழந்து போன ஒன்றை கூட அவன் இழந்து போகலை, எல்லாவற்றையும் மீட்டெடுத்து ஆண்டவர் அவனை ஆனந்த களிப்பினால் நிறைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். துக்கத்தை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். வீணாக புலம்பி ஆண்டவர் கொடுக்கின்ற சந்தோஷத்தை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பெற முடியாமல் போயிடக்கூடாது. ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம். அதே போல் சிலுவை என்கின்ற புலம்பல், ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கள் குடும்பமானால் நீங்கட்டும்னு சொல்லி ரொம்ப புலம்பலோடு இரத்த வியர்வை இரத்தமாக நிலத்தில் விழுகிற அளவிற்கு புலம்புகிறார். ஆனால் சிலுவை கடந்து சென்றதுக்கு பின்பாக தான் ஆனந்த களிப்பு, மீண்டும் சிங்காசனம். இது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படி இருந்துச்சுன்னா எனக்கும் உங்களுக்கு அப்படி, நானும் நீங்களும் அந்த பாதையில் கடந்து வர வேண்டும். இன்றைக்கு இன்னொரு மூணாவது காரியம், சிக்கல் செல் அப்படின்னு சொல்லி ஒரு வியாதி. இது பணித்தளங்களிலே குறிப்பாக ஆதிவாசிகள் மத்தியிலே இரத்த சோகையின் உச்சகட்டம் என்று சொல்கிறார்கள். ரொம்ப நாள் இருந்து மனிதர்களை கொல்கிற அளவிற்கு அவர்களை பாழாக்கி கொண்டிருக்கிற இந்த நோய், அந்த புலம்பலை களிப்பாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாமும் நீங்களும் ஜெபிக்கணும். சிக்லாக்கிலே தாவீது திடப்படுத்தி கொண்டான், ஆனந்த களிப்பாக மாறிச்சு புலம்பல். சிலுவையிலே புலம்பலாக இருந்தது, சிலுவையின் கடந்து சென்ற பொழுது ஆனந்த களிப்பாக மாறிச்சு. இந்த சிக்கல் செல் என்கிற நோய் பணித்தளங்களிலே மிகப்பெரிய கொடிய நோயாக காணப்படுகிறது. இரத்த சோகை என்கிற அந்த நோயினாலே பாதிக்கப்பட்ட சிறு பிள்ளைகள் எல்லாரும் பரிதாபமாக இருக்கிறாங்க. இந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக அவங்க மாற்றணும்னா நானும் நீங்களும் ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட ஜெப வீரர்களாக நம் ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார்கள். எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நிச்சயமாக நம்முடைய புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். நம்ம ரெட்டை எடுத்து தள்ளிவிட்டு உதறி போட்டுவிட்டு அவர் மகிழ்ச்சி என்கிற ஆடையை நமக்கு உடுத்தி நம்மை கௌரவிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.